உரிமை மற்றும் பல்வேறு உரிமை.
மனித மாண்பை மையப்படுத்தி தாழ்ந்த மக்கள், அவர்கள் எதை எந்த எந்த மதமாக இருந்தாலும் தாழ்ந்த இனத்தை சார்ந்தவர்களுக்கு தனி உரிமை கொடுத்து அவர்களையும் முன்னேற்றி மற்ற மக்களோடு சமமாக கொண்டு வந்து மற்ற மக்களோடு வாழ வைக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அதை இந்த மதத்தின் பெயரால் காட்டி இவர்கள் அதை மறுக்கிறார்கள். அப்படி என்றால் கொடுக்கப்படுகின்ற உரிமையானது மக்களுடைய நிலையை பார்த்து கொடுக்கப்படுகிறதா அல்லது மக்கள் சார்ந்திருக்கின்ற மதத்தை பார்த்து கொடுக்கப்படுகிறதா? மக்களுடைய நிலை என்பது மதத்தை வைத்தல்ல, அவருடைய வாழ்க்கை வாழ்கின்ற நிலையை மையப்படுத்தி அவருடைய நிலையை நாம் உணர வேண்டும். இதுதான் ஏற்படுத்தப்பட்ட நிறைய கமிஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறது என்றால், இந்த ஏழை மக்கள், இந்த தலித் மக்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் அவர்களுடைய நிலையானது மற்ற மக்களோடு ஒப்பிடும்போது இன்னும் தாழ்ந்த நிலையிலே இருக்கிறார்கள். அவர்கள் சமநிலைக்கு வர இன்னும் ஆண்டுகள் எடுக்கும். சமநிலைக்கு வர அவர்களுக்கென்று நாம் பல உதவிகள் செய்யப்பட வேண்டும். அவர்கள் கொடுக்கப்பட வேண்டிய உரிமை.
உரிமை வழங்கிறேன். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். எஸ்சி உரிமையை மீட்டெடுப்போம். மறுக்காதே, மறுக்காதே.
வேண்டும் என்று அந்த டார்ச் லைட்டை அடித்து நீ அங்கே உட்கார் அல்லது இதை செய் என்று சொல்லுவதுதான் இந்த இன்றைய சமுதாயம். நாங்கள் கத்தோலிக்கத்திலே ஜாதி இல்லை, நாம் அனைவரும் ஒன்று என்று சொல்லிக் கொண்டிருந்தால் என்ன பிரயோஜனம்? இன்றைக்கும் இன்றைக்கும் ஜாதியால் ஏற்படுகின்ற வன்மங்கள், வன்முறைகள் அதிகம். தனி தேர்கள் இருக்கின்றன, தனி சாமிகள் இருக்கின்றன, தனி தெருக்கள், எண்டோகமி என்று சொல்கிறார்கள் ஆங்கிலத்தில். எண்டோகமி என்ன? கொள்வினை கொடுப்பினை கிடையாது. அது உங்களுக்கு தெரியாதா? சரி, அப்படியே சட்டத்திற்கு முன்னால் எல்லோரும் சமம் என்று சொன்னீர்களே, புத்தம் சரணம் கச்சாமி என்று சொல்லுகின்ற ஏன் புத்த மதத்திற்கு கொடுத்தீர்கள்? ஏன் சீக்கிய மதத்திற்கு கொடுத்தீர்கள்? அதை போன்றுதானே எங்கள் மக்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் முரண்பாடுகள் எங்களுக்கு தெரிகிறது. நீங்கள் சொல்லி நாங்கள் அறிய வேண்டியது இல்லை. கிறிஸ்தவம் ஜாதி இல்லை, எல்லோரும் ஈக்குவல் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள், எங்களுக்கு தெரியும். ஆனால் நடைமுறையிலே அப்படி இல்லை, அப்படி இல்லை. இதைத்தான் ஐன்ஸ்டைன் ஐன்ஸ்டைன் இவ்வாறு சொல்லுகிறார். எதற்காக திருப்பி திருப்பி நாங்கள் போராடுகிறோம்? ஒரு தீமையினுடைய வேரை மறுமுறை மறுமுறையும் நாம் தோண்டுகிற போது, அதை அந்த போராட்டத்தை பொது உடைமையாக்குகிற போது முடிவு ஒரு நாள் வரும். இதை பிரபாகர் சொன்னார், மார்ட்டின் லூதர் கிங் அவர்களை பற்றி சொன்னார். மிக அருமையாக.
அந்த மார்ட்டின் லூதர் கிங் அவருடைய போராட்டத்தினுடைய இறுதியில் அந்த அமெரிக்க மக்கள் பாடிய பாடல் என்ன? We shall overcome. ஒரு நாள் இதை நாங்கள் மேற்கொள்வோம். அதாவது இனம், இனம் என்பது கருப்பு தோல் நமது.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். சேர்த்திடு, சேர்த்திடு. தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களை பட்டியலினத்தில் சேர்த்திடு, சேர்த்திடு, சேர்த்திடு. தமிழக கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்த்திடு. கொடுத்திடு, கொடுத்திடு. சட்ட பாதுகாப்பை கொடுத்திடு, கொடுத்திடு, கொடுத்திடு. சட்ட பாதுகாப்பை கொடுத்திடு.